சகோதரனே, ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது ஏதோ நீ நினைக்கிறது போல சாதாரணமான வாழ்க்கை அல்ல. இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் முதலாம் நூற்றாண்டிலே இந்த பூமியிலே நடமாடிச்சு. அவருடைய சரீரத்தை ஜனங்கள் எல்லாம் பார்த்தார்கள். அவருடைய கண்களினாலே அவரை பார்த்தார்கள், அவருடைய கைகளினாலே தொட்டார்கள். இப்பொழுது அந்த சரீரம் இல்லை, அந்த சரீரம் பரலோகத்துக்கு போய்விட்டது. இப்பொழுது பரிசுத்த ஆவியானவரை தேவன் பொழிந்தருளி இருக்கிறார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவராலே நாம் நிரப்பப்படும் பொழுது நாம் கிறிஸ்துவின் சரீரத்திலே ஒன்றிணைக்கப்பட்ட அவயங்களாக, கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு காண்பிக்கிறவர்களாக தேவன் சபையை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு முதலாம் நூற்றாண்டிலே இந்த பூமியிலே நடந்த போது அவரை பார்த்தார்கள், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது அவரை பார்க்க முடியாது. சபையாகிய உங்கள் மூலமாக நம்முடைய இருதயங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு ஒருவரும் பிரிக்கக்கூடாத அளவுக்கு இருக்கிற ஒரு ஐக்கியம், அதுதான் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை.